வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது சவரனுக்கு 2512 அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படவில்லை. அந்த கடும் சரிவு இந்த வாரம் முழுவதும் தான் வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,10,900 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,05,000லேருந்து 1,03,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க வரல. அடுத்து நம்ம 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,821 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மாற்றம் ஏற்படணும், அதாவது சரிவு ஏற்படணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 78,568 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சரிஞ்சு காணப்படுது. அதாவது குறிப்பாக 2512 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இது 78,000 காணப்படுது. 79,000லேருந்து குறைந்தபட்சமாக 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. அதே வேளை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,002 ரூபாவாக காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தில் இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9,000க்கு கீழே வர வாய்ப்புகள் இருக்க வேலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 72,016 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 2,310 ரூபாய் பக்கமாகவே சரிஞ்சு காணப்பட்டது. மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் நல்லாவே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 72,000லேருந்து அதிகபட்சமாக 66,000 66,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கு அவங்க சொல்கிற இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை. அமெரிக்க பங்குச்சந்தையானது பார்த்தீங்கன்னா திடீர்னு சரிஞ்சு நம்மளுக்கு 37,000 37,500 புள்ளிகள் அப்படின்னு காணப்பட்டது. மேலும் இப்போ அதிரடியான ஏற்றத்தோடு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 40,000 புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி 40,000 புள்ளிகளை கடந்து காணப்படுறது மட்டும் இல்லாமல் இது தொடர்ச்சியாக மேலும் அதிரடியான ஏற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து அமெரிக்க பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெறப்ப என்ன ஆகும்னா அதை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியும். ஏன்னா அமெரிக்க பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடு செய்கிறப்போ அதிகமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதனால் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.